காந்தாரா பட நடிகர்கள் திடீர் மரணம், தொடரும் உயிரிழப்பால் அதிர்வில் உள்ள படக்குழுவினர். காந்தாரா திரைப்படத்தில் நடித்த பிரபல கன்னட நடிகர் ராகேஷ் பூஜாரி மாரடைப்பால் உயிரிழந்தது திரையுலகத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு திருமண விழாவில் நடனமாடிய போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதால் அவர் உயிரிழந்தார். இதையடுத்து அண்மையில் காந்தாரா படத்தின் இரண்டாம் பாகத்தில் நடித்த இளம் நடிகர் ஒருவர் உயிர் இழந்ததும் கவலையை அதிகரித்துள்ளது. கன்னட இயக்குனரும் நடிகருமான ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்த காந்தாரா திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. சிறந்த விமர்சன பெருமை பெற்ற காந்தாரா திரைப்படம் ரூபாய் பதினாறு கோடி செலவில் தயாரிக்கப்பட்டு ரூபாய் நானூறு கோடியை தாண்டிய வசூலை பெற்றது. ரசிகர்களிடையே ஏற்படுத்திய பெரும் வரவேற்பால் இப்படம் பிற தென்னிந்திய மொழிகளிலும் டப்பிங் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. காந்தாரா திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்த கன்னட நடிகர் ராகேஷ் பூஜாரி வயது முப்பத்தி மூணு. திரையுலகில் தனக்கென ஒரு இடத்தை பெற்றிருந்தவர். காமெடி கில்லாடி சீசன் த்ரீ நிகழ்ச்சியில் வெற்றியாளராக பிரபலமான அவர் தற்போது காந்தாரா படத்தின் இரண்டாம் பாகத்திலும் நடித்து வந்தார். இந்த நிலையில் உடுப்பியில் நடத்திய ஒரு திருமண விழாவில் கலந்து கொண்டிருந்த ராகேஷ் நண்பர்களுடன் மேடையில் உற்சாகமாக நடனமாடிக்கொண்டிருந்தார். அப்போது திடீரென நெஞ்சுவலியால் மேடையிலேயே சரிந்து விழுந்தார். உடனடியாக அங்கு இருந்தவர்கள் அவரை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மாரடைப்பால் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இள வயதில் உயிரிழந்த ராகேஷ் பூஜாரியின் மரணம் திரையுலகிலும் ரசிகர்களிடையிலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொலைக்காட்சி மூலம் புகழ்பெற்ற ஒரு நடிகராக இருந்து சினிமாவில் மிதமாக உயர்ந்து வந்த அவரது இழப்பு குறித்து பலரும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளனர். காந்தாரா சாப்டர் ஒன் என்ற தலைப்பில் காந்தாரா படத்தின் இரண்டாம் பாகம் உருவாகி வருகிறது. பிரம்மாண்ட செலவில் தயாரிக்கப்படும் இந்த படத்தின் படப்பிடிப்பு கர்நாடகாவில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்ற ஜூனியர் ஆர்டிஸ்டான எம் எஃப் கபில் அண்மையில் ஆற்றில் நீச்சல் பயிற்சி எடுத்தபோது திடீரென நீரில் மூழ்கி உயிரிழந்தார். சௌபர்ணிகா நதியில் குளிக்க சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்தார். இது ஒரு உண்மை சம்பவம் என்று சொல்லப்படுவதால் படப்பிடிப்பை நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தற்போது இன்னொரு காந்தாரா பட நடிகரான ராகேஷ் பூஜாரியும் உயிரிழந்தது கன்னட திரையுலகை அதிர்ச்சிக்கும் சோகத்திற்கும் உள்ளாக்கியுள்ளது. இவர்கள் இருவரும் காந்தாரா டூவில் முக்கிய பாத்திரங்களில் நடித்தவர்களாக இருப்பது இந்த மரணங்களை மேலும் சந்தேகத்திற்குரியதாக மாற்றுகிறது. காந்தாரா என்பது பஞ்சுருளி என்ற கடவுளை பற்றிய கதை. இது ஒரு குலதெய்வ வழிபாட்டை சொல்லும் திரைப்படம். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.